அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். மிகவும் அழகாக தன்னுடைய பேச்சை நிறை நிறைவு செய்து போயிருந்தார் எதிரணியினுடைய தலைவி. தலைவி அழகாக சொன்னார். உண்மையில் இன்றைய தந்தையர் தினத்திலே தந்தையர்களையும் தன்னுடைய தன்னோடு பயணித்த சகோதரரையும் தன்னுடைய கணவரையும் வாழ்த்தி சென்றார். சிறப்பான வாழ்த்தாகத்தான் இருந்தது. ஆனால் இங்கே தலைப்பு என்ன என்பதனை அவர் சற்று தொகுப்புரையில் விளக்கமாக சொல்வார் என்று நான் நினைக்கின்றேன். குடும்ப தலைவனிடம் குடும்பத்தவர்கள் எதிர்பார்ப்பது, எங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதுதான் இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலைப்பாக இருந்தது. அழகாக சொன்னார். அவருடைய கதையிலே அரவாசி கதை என்னுடைய வாழ்க்கையிலும் சிறப்பாக பொருத்தமானதாகத்தான் இருந்தது. அன்பினால் தான் இந்த உலகமே சுழன்று கொண்டிருக்கின்றது. அந்த அன்பு என்கின்ற ஒற்றை சொல்லுக்காகத்தான் அத்தனை ஓட்டங்களும் அத்தனை உழைப்புகளும் ஒவ்வொரு மனிதனும் ஓடிக்கொண்டே இருக்கின்றான். ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக பிறந்துவிட்டால் அந்த சுமைகளை எல்லாம் சுகமாக தோளிலே தூக்குவது அவருடைய இயல்பாகவே நாங்கள் கருதுகின்றோம். தந்தையாக இருக்கட்டும், தந்தையினுடைய ஒவ்வொரு ஆணானவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பாத்திரத்தை ஏற்கின்றார். தந்தையாக இருக்கின்றார், கணவனாக இருக்கின்றார், மகனாக இருக்கின்றார், சகோதரனாக இருக்கின்றார். இந்த தந்தையாக தன்னுடைய பாத்திரத்தை ஏற்கின்ற காலகட்டத்தில் அவர் குழந்தைகள், அவருடைய குழந்தைகள் அந்த தந்தையிடம் எதை எதிர்பார்க்கின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கின்றது. ஒரு தந்தை குல வேலைக்கு சென்று வருகின்றார். அந்த குழந்தை தந்தையிடம் எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது? தந்தை வருகின்ற பொழுது தன் எதை உழைத்து வந்தாய் என்று ஒரு குழந்தையும் கேட்பதில்லை. அதே போன்றுதான் சிறு வயதிலே குழந்தைகள் அந்த ஒரு ஒரு முத்தத்திற்காகத்தான் அந்த குழந்தை காத்திருக்கும். அதே போன்றுதான் சிறு வயது பருவத்தில் சிறுவர்கள் விளையாடுகின்ற வயதில் பள்ளிக்கூட பருவங்களிலேயே குழந்தைக்கு என்ன தேவைப்படுகின்றது, என்னுடைய வீட்டில் நடக்கின்ற விடயங்கள் கூட அதுதான். தந்தை வேலையால் வருகின்ற பொழுது ஓடி கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுப்பதுதான் எங்களுடைய குழந்தைகள் தந்தையாரிடம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வயதிலையும் வாலிப பருவமாக இருக்கட்டும், எங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகாக இருக்கட்டும், நாங்கள் தந்தையர்களிடம் இருந்து குழந்தைகளாக எதிர்பார்ப்பது அந்த அன்பு என்பதைத்தான். அது போன்றுதான் சகோதரர்கள். அந்த தந்தை தன் என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம், என்னுடைய தந்தை மிகவும் சிறு வயதிலே, தந்தையின் ஸ்பரிசமே தெரியாமல் வளர்ந்தவள்தான் நான். மிகவும் சிறு வயதிலே என்னுடைய தந்தையை இழந்து விட்டேன். அதன் பிற்பாடு அந்த தந்தையினுடைய இடத்தை நிரப்புவதற்காக என்னுடைய சகோதரர்கள் முன் வந்தார்கள். ஆனால் அந்த உழைப்பை தந்தை தருகின்றாரா சகோதரர் தருகின்றாரா என்கிற எந்த விதமான ஒரு வித்தியாசமும் தெரியாமல் எங்களை எங்களுடைய சகோதரர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர்கள் அவர்களுடைய உழைப்பை எங்களுக்கு தந்தார்கள். ஆனால் அந்த தந்தையிடம் இருந்து கிடைக்க வேண்டிய அந்த அன்பு, அந்த இடைவெளியை யாராலும் இன்று வரையும் இனி எப்பொழுதுமே நிரப்பிவிட முடியாது என்பதுதான் எங்களுடைய இந்த வாதமாக இருக்கின்றது. ஒரு சினிமா பாடலிலே சொல்வார்கள், தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னாலே. இதற்கு எந்த இடத்திலும் எங்களால் பதில் சொல்ல முடியாது.
ஒரு இடத்திலே சகோதரர்களாக இருந்தாலும் அவர்கள் சகோதரர்களிடம் கூட நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட எதிரணியிலே சொல்லுகின்ற பொழுது அழகாக சொன்னார், வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது உழைப்பாளர்களை பார்ப்பார்கள் என்று. அது எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் அது சாத்தியமான ஒன்று அல்ல. ஏனென்றால் உழைப்பை எதிர்பார்த்து ஏமாந்த எத்தனையோ குடும்பங்கள் இன்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அன்பானவர்கள் இருக்கின்றார்களா, தன்னுடைய பிள்ளையை அன்பாக பார்க்கக்கூடியவரா என்று எவ்வளவோ விசாரித்துத்தான் இன்று வெளிநாடுகளுக்கும் பிள்ளைகளை அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் தான் இன்று இருக்கின்றார்கள். வெளிநாடுகளிலே வாழ்ந்து எவ்வளவு சந்தோஷமாக வாழுகின்றோம், மகிழ்ச்சியாக வாழுகின்றோம். எதனால்? வெளிநாடு வாழுகின்ற குடும்ப தலைவர்கள் உழைக்கின்றார்கள், எத்தனை ஷிப்ட் வேலை செய்கிறார்கள், மூன்று செய்கின்றார்கள், நாலு செய்கின்றார்கள். இப்படி எப்படி உழைத்து கொண்டு வந்தாலும் அவர்கள் அதை தாங்களாக இஷ்டப்பட்டு தன்னுடைய கடமை, தன்னுடைய பிள்ளை வாழ வேண்டும், தன்னுடைய குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த சுமைகளை எல்லாம் சுகமாக சுமந்து கொண்டு வருகின்ற வேளை மனைவியினுடைய அந்த அன்பான வார்த்தையும் கணவனிடமிருந்து எதிர்பார்க்கின்ற அன்பான வார்த்தையும் தான் அந்த குடும்பத்தை ஒரு பூரணத்துவப்படுத்துகின்றது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஆடம்பரமாக வாழ்வதற்கும் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் குடும்பத்தினுடைய உழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாமே தவிர, ஒரு குடும்பமானது எப்படி நிறைவான வாழ்க்கை, முழுமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் நிச்சயமாக அன்பு என்பது அவசியமாகத்தான் இருக்கின்றது. அழகாக பொய்யாமொழி தந்த புலவர் அழகாக சொல்லுகின்றார், அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வெண்பாற்கண் வற்றல் மரந்தளிர்ந்தற்று என்று அழகாக சொல்லுகின்றார். ஒருவர் குடும்பத்திலே அன்பு இல்லை என்றால், அந்த அந்த எதிர்பார்க்கின்ற அந்த அன்பு கிடைக்கவில்லை என்றால், பாலைவனத்திலே இருக்கின்ற ஒரு மரம் தளித்ததற்கு சமன். அந்த குடும்பத்தில் ஒரு பிரியோசனம் அற்றதான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எனவே ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்து ஒவ்வொருவரும் எதிர்பார்ப்பது அன்பாகத்தான் இருக்கின்றது. அழகாக சொன்னார், ஒவ்வொரு குடும்பத்திலும் உழைக்கின்றார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், தேவைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த எதிர்பார்ப்பு அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது என்று. ஆனால் இதற்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளவோ உழைத்து களைத்து நிறைய சொத்துக்களையும் நிறைய வீடு வாசல்களையும் வாகனங்களையும் வைத்திருக்கிற குடும்ப குடும்பங்களில் பிளவுகள் இல்லையோ, பிணக்குகள் இல்லையோ, பிரிவுகள் இல்லையோ, அவர்களினுடைய வாழ்க்கை பிரிந்து தனித்தனியே வாழவில்லையோ? எதனால் அப்படி நடக்கின்றது? எங்களுடைய குடும்பங்களில், இந்த சமூகங்களில் எது காரணமாக இருக்கின்றது என்றால் அந்த அன்பு என்கின்ற ஒற்றை சொல் அந்த இடத்திலே இல்லாமல் இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இதற்கு ஒரு சிறியதொரு உதாரணத்தை நான் சொல்லுகின்றேன். யதார்த்தமாக ஒரு எங்களுடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டிருந்த ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். ஒரு சிறுவன் விளையாட்டு போட்டியிலே அழகாக விளையாடி வெற்றி பதக்கங்களை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அந்த சிறுவன் விளையாட்டிலே விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அவனது முழு எதிர்பார்ப்பும் தன்னுடைய தந்தை தன்னுடைய விளையாட்டை பார்க்க வருவாரா வருவாரா என்று என்கின்ற ஏக்கத்தோடு அந்த குழந்தை எதிர்பார்த்தபடியே தந்தையை பார்த்தபடியே விளையாடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த தந்தையானவர் என்ன செய்கின்றார்? தன்னுடைய பிள்ளையின் உணர்வை புரிந்து கொள்ளாமல் தான் போய் ஐபோனை வாங்குகின்றார். பிள்ளைக்கு தேவையான ஆசையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு மூட்டை முடிச்சோடு பிள்ளையை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். வந்து கொண்டு அவர் எவ்வளவு சாமானை கொண்டு அந்த பிள்ளையிடம் கொடுக்கின்ற பொழுது பிள்ளை தன்னுடைய தந்தையை திரும்பி பார்க்கவே இல்லை. ஏனென்றால் பிள்ளையினுடைய அந்த எதிர்பார்ப்பாக இருந்தது தந்தையின் வருகை, தன்னை தட்டி கொடுக்கவில்லையே அந்த இடத்தில் என்கின்ற ஒரு ஏக்கமும் ஆதங்கமும் தான் அந்த பிள்ளைக்கு இருந்ததே தவிர பிள்ளை தந்தையினுடைய உழைப்பை எதிர்பார்த்து இருக்கவில்லை. ஏன் நாங்கள் இன்று தந்தையர் தினத்தை நாங்கள் கொண்டாடுகின்றோம்? எதற்காக கொண்டாடுகின்றோம்? உழைப்பாளர் தினம் என்பது எல்லோருக்கும் பொதுவாக கொண்டாடுகின்றோம். தாய தினம், தந்தையர் தினங்களை நாங்கள் எதற்காக கொண்டாடுகின்றோம்? உழைத்து களைத்து இருக்கின்ற அந்த அன்பை பொழிகின்ற தந்தையர்களை போற்றுவதற்காகவும் அவர்களோடு நாங்கள் சேர்ந்து அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானது ஆக்குவதற்காகத்தானே நாங்கள் இந்த தந்தையர் தினத்தை கொண்டாடுகின்றோம். இந்த இடத்தில் எங்கே இருக்கின்றது உழைப்பினுடைய அந்த பெருமதியும் அன்பினுடைய பெருமதியை நாங்கள் ஒரு பொழுதுமே ஒப்பிட்டு கூறிவிட முடியாது. நாங்கள் சொல்லிவிடலாம், எதிரணியினர் வந்து சொல்வார்கள், நீங்கள் உழைப்பை வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம், சாப்பிட முடியுமோ, என்ன செய்யலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்புப்படி எங்களுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு என்பது உழைப்பா அன்பா என்று பார்க்கின்ற விடத்து ஒவ்வொரு மனிதனிடம், மனிதர்கள் மாத்திரமல்ல, இந்த உலகிலே பிறந்த அனைத்து உயிரினங்களும் இந்த அன்பு என்கின்ற ஒற்றை சொல்லை எதிர்பார்த்தபடியே வாழுகின்றது என கூறி மீண்டும் தொகுப்புரையில் சந்திக்கின்றேன். நன்றி.